அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளலின் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய ஆறாம் திருமுறையில் ஞானசரியை அல்லது வாய்மறை ஆர்த்தல் என்ற தலைப்பில் வள்ளற்பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். பாடல் இருபத்தி ஏழு. சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்க தனி நடத்தி சன்மார்க்க சங்க நடுயிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்கர்க்கு அறிவரிதாம் புண்ணியனை ஞான பூரணமை பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தை நடஞ்சை அருட்பெரும் ஜோதியை உலகீர் தெருட்கொள சார்வீரே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், சமரச சுத்த சத்திய சன்மார்க்க நெறியில் வாழ்பவர்களெல்லாம் தயவே வடிவான சன்மார்க்க சங்கத்தவர்கள், கருணையே வடிவானவர்கள். அப்படி தயவும் கருணையும் கொண்ட பெருங்குணம் படைத்தவர்களே வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள், என்னையே என்னை தாங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரே. அவரே சன்மார்க்க சங்கத்து அருள அருளாளர்களுக்கு எல்லாம் தனிப்பெரும்பதியாக விளங்குகின்றார். இப்படி தனித்தன்மை கொண்ட அருட்பெருஞ்சோதி என்னுடைய ஆண்டவர் சத்திய ஞான சபையிலே தனித்தலைமை பெரும்ப பெரும்பதியாக விளங்கி கொண்டு உள்ளார். அவர் என்னை நல்ல மார்க்கத்தில் மார்க்கத்தில் என்னுடைய சிறு வயதிலேயே ஆட்கொண்டு அருள் விளங்குகின்ற அருள் விளங்குகின்ற நல்ல வழியிலே என்னை நடத்தி சுத்த சன்மார்க்க நண்பர்களுக்கு நடுவிலே இருக்கச் செய்து இருக்கச் செய்து விட்டார். அதோடு கூட என்னுடைய உரிமை நாயகனாக ஆகி என் என்னுடைய என்னுடன் கூடி கலந்து எனக்கு அருள் அமுதத்தை பெருகச் செய்து உள்ளார்கள். என் அகத்திலே என்றும் விளங்கும் அமுதத்தை அனகத்தே நிரப்பிடச் செய்து என்னுடைய உடலை அருள் இன்ப வடிவமாக ஆக்கிவிட்டார் ஆக்கிவிட்டார்கள் என்னுடைய நாயகராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
அதாவது அவருடைய உடம்பு வந்து பொன்னுடம்பா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து அவர் வந்து அவருடைய உடம்பும் ஜோதியாக ஆனதை பெருமான் சொல்கிறார்கள். என்னுடைய நாயகர் அருட்பெருஞ்சோதியாக சிற்றம்பலத்திலே நடம்புரிந்து கொண்டு உள்ளார். அவரை உலக மக்களாகிய நீங்கள் எல்லோரும் அவரை தெரிந்து கொள்ள விரைந்து விரைந்து வாருங்கள் வாருங்கள் என்று நம்மையெல்லாம் வள்ளற்பெருமான் அந்த சிற்சபை அம்பலத்திற்கு வரச் சொல்லி வரச் சொல்கின்றார்கள். அன்மார்க்கமாகிய இருள் மார்க்கத்தில் சென்று உண்மை விளக்கம் சிறிதும் இல்லாத அந்தகாரம், அதாவது அந்தகாரம்னு ஒரே கருமையான இருட்டு, அந்தகாரம் அதாவது பேர் இருள் நிறைந்த நெறியில் பற்று வைத்து செல்லாதீர்கள். அப்படிப்பட்ட அன்மார்க்கங்களை தவிர்த்து ஒழித்த பொருட்டு என்னுடைய ப பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வெளிப்பட்டு காட்சி கொடுக்கின்றார். இது அகத்திலிருந்து அனகமாக விரிந்து பெருகி உள்ளதால் புற உலகத்தார்க்கு விளங்காமல் இருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட புண்ணியனை ஞான புண்ணிய புண்ணியனை ஞானமும் அறி ஞானமும் அறிவும் பூர்வமுமான பூர்ண பூரணமாக உண்மையான பொருளாகிய அருட்பெரும் ஜோதி பெரிய மருந்தாக வள்ளற்பெருமானுடன் பொருந்தி இருக்கும் அருட்பெருஞ்சோதியை அறிந்து அறிந்து கொள் நாமெல்லாம் அறிந்து கொள்ள ஒளிநெறியாகிய சன்மார்க்கத்துக்கு அழைத்து செல்ல இதுவரை ஒருவரும் வரவில்லை என்று பெருமான் சொல்கிறார்கள். அதனால் நீங்கள் எல்லாம் புருவமத்தி புருவமத்தி சிற்சபைக்கு வர முடியாமல் அலைந்து கொண்டு இருக்கிறீர்கள், இருந்தீர்கள், இருப்பீர்கள், இருந்தீர்கள், இருக்கின்றீர்கள். ஆனால் இனிமேல் அப்படி நீங்கள் இருக்க மாட்டீர்கள், இருக்கவும் கூடாது. இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கட்டளை, ஆணை. இது தருணமாக, இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் செய்கின்ற தருணமாக உள்ளது. அதனால் உங்களுக்குள்ளே இருக்கும் அருட்பெருஞ்சோதியையும் அருட்பெரும் நெறியையும் அறிந்து கொண்டு எனது அருட்பெருஞ்சோதியான பெரிய மருந்தை தெரிந்து தெரிந்து உணர்ந்து கொண்டு உலக மக்களே அம்பலத்தில் அருள் நடம் செய்கின்ற அருட்பெருஞ்சோதியை உலகத்தவர்களே தெரிவு அறிவு தெளிவு அறிவு தெளிவோடு அருட்பெருஞ்சோதியை விரைந்து விரைந்து அடைவதற்கு விரைந்து விரைந்து வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். அருட்பெருஞ்சோதி அருளால் நித்திய பேரின்ப பெருவாழ்வை பெற்று கொள்ளலாம். வாருங்கள் வாருங்கள் என்று நம்மையெல்லாம் வள்ளற்பெருமான் அழைக்கிறார்கள். அன்பர்களே, நாமும் விரைந்து விரைந்து சென்று பெருமான் சொன்னபடி விரைந்து வாருங்கள். அந்த மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக நாமும் விரைந்து செல்வோம் என்று கூறி இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.